Welcome to everyday cooking. இன்னும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களா? மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும். எப்போது எங்களோட கனெக்டடாக இருங்க. And subscription free. இன்றைக்கி நம்ம தினையில் இனிப்பும் கார பணியாரமும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 2 கப் தினை எடுத்துக்கலாம். 2 கப் தினைனா 1 கப் புழுங்கலரிசி, அரை கப் உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயம். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இதை நீங்கள் காலையில் ஊற வச்சிங்கன்னா ஈவினிங் ஆட்டிடலாம். ஈவினிங் ஆட்டி நைட்டுக்கெல்லாம் புளிக்க விட்டுறலாம். இது இப்போ நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதோ மாவெல்லாம் அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுங்க. நல்லா கலந்து விடுங்க. இது அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க. ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் இது புளிக்கட்டும். இதோ ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாகவே இருக்கட்டும். நான் இதில் இனிப்பும் கார paniyaram ரெண்டுமே பண்ண போகிறேன். ஸோ இனிப்பு பணியாரம்னா நம்ம வெல்லத்தை காய்ச்சி தான் ஊற்ற போகிறோம். ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆகும். அதனால இனிஷியலாக நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம். மாவு ரெடி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம கார பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் பேனில் விடுங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணுங்கள். கடுகு வெடித்ததும் நறுக்குன வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணலாம். ஒரு கை கருவேப்பிலை, 1 இல்லைன்னா 2 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் துருவன கேரட். நான் இங்கே கேரட் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணலாம். இதோட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுங்கள். இது அப்படியே ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வதக்குங்க, போதும். கேரட் பாதி வந்தால் போதும். திருப்பியும் நம்ம பணியாரமாக ஊற்றும் போது அது மறுபடியும் வேகும். இப்போ ஒரு 6-7 கரண்டி மாவு எடுத்துக்கலாம். இதோட நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த கேரட்டையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இங்கே மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ண போகிறோம்.
தண்ணி பார்த்து கவனமாக ஆட் பண்ணுங்கள், ரொம்பவும் தண்ணி ஆக்கிடாதீங்க. மாவு இந்த மாதிரி இருக்கணும், பார்த்துக்கோங்க. கார பணியாரத்துக்கு மாவு ரெடி. அடுத்ததாக நம்ம இனிப்பு பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஒரு பேனில் விடுங்க. ஒரு 1/4 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பில் வச்சு சூடு பண்ண ஆரம்பிங்க. வெல்லம் கரையிற வரைக்கும் மட்டும் இது அடுப்பில் இருந்தால் போதும். வெல்லம் ரெடி. அடுத்ததாக மாவுக்கு வருவோம். ஒரு 7-8 கரண்டி மாவு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 1/2 கப் துருவின தேங்காய் ஆட் பண்ணுங்கள். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இதை கலந்து விட்டுட்டு வெல்லத்தை ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், மாவு தண்ணி ஆயிடக்கூடாது. இதோ நம்மளோட இனிப்பு paniyaram மாவு ரெடி. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பணியாரக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஊற்ற ஆரம்பிக்கலாம். இது கார paniyaram. இதை ஒரு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் வேக விடலாம். இதோ நம்மளோட கார paniyaram ரெண்டு சைடும் வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். அடுத்ததாக இனிப்பு paniyaram. இதையும் ஒரு மூடி போட்டு வேக விடுங்க. இதோ ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். இதோ நம்மளோட இனிப்பு பணியாரமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். இந்த paniyaram ரெண்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.